ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? சொல்லும் போதும் பேசும் போதும் ஒரே ஃபன்னாக வருதுங்க. ஏன்னா நம்ம அபி ஏற்கனவே வந்து ஒன்று பண்ணுனா 10 பண்ணுற கேரக்டர் வந்து அவங்க எப்போவுமே வந்து ஒரு சுட்டித்தனத்துலேயே இருப்பாங்க. கோவமாக ஆகிட்டா எல்லாம் கோவப்படுவாங்க. ஆனால் நம்ம அபிக்கு வந்து கோவமாக ஆகிட்டா மிளகா பஜ்ஜும் வாழைக்காய் பஜ்ஜும் சாப்பிட்றதே ஒரு வழக்கமாக இருக்கும். இந்த டைமில் வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டா அவங்களோட ரூமில் வந்து நம்ம ராகவ் ஏற்கனவே அபி மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறாரு. வாய்க்கா தகராறுல சண்டை வந்த மாதிரி நம்ம அபி வந்து உன் வாழ்க்கையே வேண்டான்ட்டு பேகை தூக்கின்னு வர வெளியே போயிடுச்சு. அந்த டைமில் நம்ம ராகவ் வந்து ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாரு. எப்படியும் 8 மாதத்துக்கு வந்து நம்ம அபியை வந்து வெளியே கூடக்கூடாதுன்ட்டு அபிக்கிட்ட எப்படியோ சமாதானமாக பேசி நம்ம அபியை வீட்டுக்கு இட்டுன்னு வந்துட்டு சரின்ட்டு நம்ம ஏசியை வந்து அப்படியே ரொம்ப கூலிங்காக வச்சிடுறாங்க. நம்ம அபிக்கு வந்து கூலிங்காகவே பிடிக்காது. தேடி தேடி பார்க்கும், கிடைக்காது. குட்டி பாஸ் எல்லாமே நீங்கள் தானே பண்ணுறீங்கன்னு உடனே நம்ம ராகவோட வேஷ்டி எடுத்து அப்படியே போத்தின்னு படுத்துடுதுங்க. பார்த்தா குளிர் தாங்க முடியாத கட்டிலு கீழே போய் படுத்துகிறோம். ரொம்ப ஸ்மார்ட் இல்லை. நம்ம ராகவ் எந்திரிச்சு ரூமெல்லாம் தேடுறாரு. குட்டி பிசாசு எங்கே போச்சுன்னே தெரிலையே. நம்ம எங்கேயாவது ஓஞ்சி தொலைட்டும் விடு, நான் நல்லா தூங்குறேன்ட்டு நம்ம ராகவ் வந்து தூங்குறாரு. ஆனால் கட்டிலு கீழே தான் இருக்கிறாங்க அபி.